போர் மண்ணிலே வீர போரிட்டு மடிந்த அண்ணன்மார்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் அருமை மச்சான் தீரன் கலைக்குழுவின் துரைமாமன் அவர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மச்சக்காளை அவர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அந்த தங்கை புலம்பல் பாடலை அந்த அண்ணன்மார்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். அண்ணா உங்களுக்கு கத்தி வரவும் இல்லை, அட சிவ சிவா கத்தாவே என் ஆதி சிவன் கத்தாவே ஐய பரமேஸ்வரரே, உங்களுக்கு ஓர் கால் காயம் தைக்கவில்லை. அண்ணா உங்களுக்கு ஈட்டி வரவும் இல்லை, அட தம்பி அரசங்கா அந்த வீரப்பூரெல்லை வினகாரன் சீமையிலே உங்களுக்கு ஓர் எதிர்காயம் தைக்கவில்லை. அண்ணா உங்களுக்கு அழக எழுதினவே அறவரபோட வாதகரே அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே உங்களுக்கு ஓர் வாழ்நாளை எழுதலையோ. அண்ணா உங்களுக்கு பாட படித்தேரே அட சிவ சிவாகத்தாவே பின் பிறந்த தங்கை பேதை மயில் அன்னம் பின் பெருமாதேவியரே எங்கள் அண்ணன்மார் எங்கே என்பேன். அண்ணா எங்கேயோ சிம்மானோ அட சிவ சிவா கத்தாவே என் ஆதிசிவன் கத்தாவே ஐயபரமீஸ்வரரே நான் இடருதென்று நான் இருந்தேன். அண்ணா தப்பாமல் வானமதே அடதம்பியும் அரசங்கா பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அன்னம் பின் பெருமாதேவியரே உங்கள் தலையில் வீழுந்ததண்ணா. அண்ணா உங்களை வாராத வானகத்தே அந்த காட்டு வழி போகையிலே அந்த கல்பட்டேறிந்ததண்ணா. அண்ணா அந்த கத்தி கையில் எடுத்தா அட சிவ சிவா கத்தாவே என் ஆதிசிவன் கத்தாவே ஐய பரமேஸ்வரரே அந்த கருத்தவனை விண்டாங்கு. அண்ணா நீங்க ஈட்டி கையில் எடுத்தா அடதம்பியும் அரசங்கா அந்த பச்சமலக்காடு பகையாளி சீமையிலே அந்த எதிர்த்தவனை விண்டாங்கு.
அண்ணாங்க கால பழையருண்டு கரும்பாலே வந்தருண்டு எங்கள் அண்ணன்மார் எங்கே என்று அண்ணா உங்களை வேடன் சதித்தாரோ வேடன் எய்தாரோ நான் ஒரு பிழைக்கும் வரம் வாங்கி வந்தேன். அண்ணா அந்த கத்தி வாடகத்தை கானகத்தில் கண்டெடுத்தே நீங்கள் திருக்கென்று எழுந்திருங்கள். அண்ணா நான் பாரறிந்து பாடுபட்டு உங்களை பாடாட வந்திருப்போம். அந்த பச்சை மரக்காடு பகையாளி சீமையிலே நான் ஒரு எழுப்பு மரம் வாங்கி வந்தேன். அண்ணா தேங்காய்க்கு 3 கண்ணு, ஆனா தேங்காய்க்கு 3 கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்கு 3 மக்கா. ஆனா பொண்ணு வச்சு பாரு வாத்து, ஆனா பொண்ணு பேரு வச்சா, ஆனா சங்கம் வச்சு பாரு வாத்து, ஆனா சங்கரన్న பேரு வச்சா, அந்த கானகத்திலே அட காக்கா பறக்காது, கடுகுருவி நாடாது, அட சிட்டு பறக்காது, அட சிறுகுருவி நாடாது, அட காராள சாமிக்கு, அந்த காராள சாமிக்கு அட கண்ணு சிவக்குதடா, அட கடுகோபம் ஆகுதடா, அட மீச துடிக்குதடா, அட விண்கோலம் ஆகுதடா, அட அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, அந்த ஆகாசம் தூள் பறக்க, அட பூமியெல்லாம் கிடுகிடுங்க, அட பூலோகம் தத்தளிக்க, அட குதித்தோடும் குதிரை மீதேறே அட ஏறினாரே எங்கண்ண, அட எதிர்த்தடிச்சார் பொன் சலங்க, அட சாடினாரே எங்கண்ண, அட சாஞ்சடிச்சார் பொன் சலங்க. வீரமலை வெண்மலை, வீரமலை வெண்மலையை விட்டு எங்கண்ணன் போருக்கு போகும்போது இடுப்பிலே இடை சூரியா தங்கமுக கேடயத்தை எங்க பெரியண்ணன் கையில் எடுத்து, சிங்கமுக கேடயத்தை அட செங்கண்ணன் கையில் எடுத்து, அதை ஏறினாரே எங்கண்ண, எடுத்தடிச்சார் பொன் சலங்க, சாடினாரே எங்கண்ண, அட சாஞ்சடிச்சார் பொன் சலங்க. அந்த கானகத்திலே, அந்த கானகத்திலே காக்கா பறக்காது, அழகுருவி ஆடாது, அட சிட்டு பறக்காது, அட சிறுகுருவி ஆடாது. அந்த உரைபடா கத்தி எடுத்து வா படுகளத்துக்கு.